Hello friends, welcome to Buds to Bloom. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இது பார்த்திங்கன்னா தூதுவளை. இதில் உள்ள முள்ளெல்லாம் கட் பண்ணிவிட்டு நடுவில் அந்த தண்டுலலாம் நிறைய முள் இருக்கும், அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதோட நம்ம வந்து தோசை தான் செய்ய போகிறோம். இது நெஞ்சு சளி, வறட்டு இருமல், எந்த மாதிரி தொண்டை பிரச்சனை இருந்தாலும் சரியாயிரும். இப்போது கழுவுன தூதுவளை எடுத்து மிக்சி ஜாரில் போடுங்க. இது எதில் நீங்கள் சேர்க்கலான்னா புளிக்குழம்பு, ரசம், தோசை, அடை எதில் வேணால் சாப்பிட்லாம். லாஸ்ட்டாக வந்து ஒரு முடக்கத்தான் கீரை கூட அதோட சேர்த்து வந்துருச்சு. இப்போது இதில் ஒரு ஸ்பூன் மிளகுனா ஒன்றரை ஸ்பூன் அளவு ஜீரகம் சேருங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒன்றரை ஸ்பூன் அளவு ஜீரகம் சேருங்க. லைட்டாக தண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக வேணாம், ரொம்ப கொரகொரப்பாகவும் வேணாம், ஓரளவுக்கு மீடியமாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை நம்ம நார்மலாக இட்லி மாவு, தோசை ஊற்றுறதுக்கு மாவு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவில் இதை சேர்த்துட்டோம் சேர்க்கணும். சேர்த்திங்கன்னா கலர் மட்டும்தான் மாறும், டேஸ்ட் நம்ம நார்மல் தோசை மாதிரியே இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். கசக்காது, துவர்ப்பு இருக்காது, எதுவுமே இருக்காது. நிறைய பேர் வந்து கசக்குமா துவர்க்குமான்லாம் கேட்டிருக்கீங்க, அது மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. தயவுசெய்து இந்த இலை கொண்டாடுறவங்கள்ட்ட வந்து பேரம் பேசாதீங்க. ஏன்னா இந்த இலை வந்து உங்களுக்கு முள் முள் செடி மாதிரி இருக்கும், அதுலேருந்து எடுக்கிறதுக்கு தான் அவங்க அந்த காசை வந்து நம்மக்கிட்ட கேட்குறாங்க. ஸோ அதனால் வந்து அந்த செடியிலேருந்து கட் பண்ணுறது அவ்வளோ கஷ்டம். ஏன்னா ஃபுல்லாகவே முள்ளாக இருக்கும். கொஞ்சமாக நல்லெண்ணெய் தடவிட்டு அதுக்கு மேலே நீங்கள் ஊத்தாப்பம் இல்லை தோசை எது மாதிரி வேணால் ஊற்றிக்கலாம். ரொம்ப நல்லா கம கமன்னு இருக்கும். நெஞ்சு சளி, வறட்டு இருமல், தொண்டை சளி, தொடர்ந்து வர்ற இருமல் எல்லாமே சரியாகும். மூணு நாள் மூணு வேளை சாப்பிட்லாம் இதை. ஒரு நாளைக்கு தோசை, ஒரு நாளைக்கு ரசம், ஒரு நாளைக்கு சூப்பு, புளிக்குழம்பு ஏதாவது வச்சு சாப்பிட்லாம். ஆல்ரெடி நான் இந்த ரெசிபி கூட போட்டிருக்கேன். பட் இருந்தாலும் நிறைய பேர் தேடி எடுக்க முடியல அப்படிங்கிறீங்க, அதுக்காக இன்னொரு வாட்டி போடுறேன். இதிலே வந்து உங்களுக்கு ரசம் வேணும்னா கட்டாயம் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் வந்து அதுவும் உங்களுக்கு கூடிய சீக்கிரமே அப்லோட் பண்ணுறேன். இப்போது நம்மளோட தோசை, தூதுவளை தோசை ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் வீட்டில் உள்ள பெரியவங்கலேருந்து எல்லாருமே சாப்பிட்லாம். தேங்காய் சட்னியோட சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.